மலேசியாவுக்கு சுற்றுலா வந்த இடத்துல இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடக்கும் அப்படின்னு அந்த ரஷ்யன் கப்பல் வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. தன்னோட 2 வயசு பையனோட மலேசியாவுக்கு சுற்றுலா வந்த இடத்துல இன்னைக்கு அந்த பையனை இழந்துட்டு தனியாக சொந்த நாட்டுக்கு திரும்பி போறாங்க. ரொம்ப துயரமான ஒரு விஷயம். 2 நாளைக்கு முன்னாடி லங்காவில வந்து அந்த கடற்பகுதிகளில் அந்த பையனை அப்படியே கூட்டிக்கிட்டு நடந்து போயிருக்காங்க. போகும்போது அவன் காலில் என்னமோ கடிச்சிருக்கு. உடனே என்னன்னு பார்த்தா ஜெல்லிஃபிஷ். உடனே வந்து மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டால் கூட 2 நாளாக தீவிர சிகிச்சையெல்லாம் கொடுத்தும் கூட அந்த பையன் வந்து உயிர் பழைக்க முடியல. கெடா மாநில மீன்வளத்துறை என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, லங்காவி கடற்பகுதியில் இந்த பாக்ஸ் வகை ஜெல்லிஃபிஷ் இருக்கிறதா உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த பாக்ஸ் வகை ஜெல்லிஃபிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலி வெனமஸ். நம்ம மனிதர்களுக்கு வந்து அது கடிச்சிச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம உடம்புல அந்த வெனம் போய் உடனே நம்ம உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால லங்காவி போகிறவங்களும் சரி, மற்ற கடல் பகுதிகளில் நீங்கள் குளிக்க போகிறவங்களும் சரி, முடிஞ்ச வரைக்கும் மீன் பிடிக்க போகிறவங்க பாதுகாப்பாக இருங்க. இந்த ஜெல்லி ஃபிஷ் அப்படிங்கிற பாக்ஸ் வகை ஜெல்லி ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு உயிரினம்.